ஏ பவி, நீ இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலையா?
இல்ல அர்ஜுன், நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரல.
ஏன் வரல?
இங்கதான் பரேட் எடுக்கிற வேலை இருக்கே.
எது பரேடா?
ஆ, அது ஒண்ணும் இல்லைண்ணா, அவன் ஒரு லூசு, ஏதாச்சும் உளறிட்டு இருப்பான்.
ஒன்றும் இல்லை அர்ஜுன், உடம்புக்கு கொஞ்சம் முடியல, அதான் நான் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிறேன்.
ஓ புரியுது புரியுது, நீ வீட்லயே இரு பவி, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்ல. இன்னைக்குன்னு இல்ல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ரெஸ்ட் எடு. வேணும்னா சொல்லு, நானும் உன் கூடவே இருக்கேன்.
அடேங்கப்பா, என் அண்ணி மேல என் அண்ணனுக்கு எவ்வளவு பாசம்.
அதெல்லாம் வேண்டாம் அர்ஜுன், பாட்டியும் ஊர்ல இல்ல, ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போலன்னா வேலைலாம் அப்படியே நிற்கும்.
இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல உன் கூடவே இருந்தாதான் ஒரு ஹஸ்பண்டுக்கு அழகு.
ம்
டே அர்ஜுனு, பவி என்னமோ பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி ஓவரா கிரிஞ்சு பண்றியாடா.
கிரிஞ்சா? மவனே, உனக்கு ஒரு நாள் கல்யாணம் நடக்கும்ல, அப்ப நீ என்னெல்லாம் கிரிஞ்சு பண்றேன்னு நானும் பாக்குறேன்டா. சரி பவி, நீ சொன்னதை நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? நான் போய் ஆஃபீஸ்ல எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். ஆனா நீ வீட்ல எந்த வேலையும் பார்க்க கூடாது. இங்க பாருங்க, அதுக்கு நீங்க ரெண்டு பேர் தான் சூப்பர்வைசர்.
ம்
ம், புரிஞ்சிருச்சு. பவிய வேலை பார்க்க விடாம பாக்குறது தான் எங்க வேலை, அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. அது மட்டும் இல்ல, பவிக்கு டைமுக்கு ஜூஸ் ஃப்ரூட்ஸ்னு எல்லாமே போகணும். ஒன் ஹவருக்கு ஒன் டைம் நான் கால் பண்ணுவேன், கரெக்டா என்கிட்ட அப்டேட் பண்ணும். ஓகேவா?
ஓகே அர்ஜுன்.
ஓகே அண்ணா.
ஆ சரி பவி, நான் இப்ப கிளம்பட்டுமா?
ம் சரி அர்ஜுன்.
தம்பி ஒரு நிமிஷம், நானும் வரேன். என்ன பஸ் ஸ்டாண்டில் விட்டுறீங்களா?
ஏன் தாத்தா வந்து ஒரே நாள்ல கிளம்பிட்டீங்க?
பரவாயில்லம்மா, வீட்லயே சும்மா உக்காந்துருக்க எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. வேலை செஞ்சே பழக்கப்பட்ட உடம்பு இல்லையா? வந்ததுக்கு நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கிறத என் கண்குளிர பார்த்துட்டேன். இதுக்கு மேல இந்த தாத்தாவுக்கு என்னமா இருக்கு? என் பேத்தி நல்லபடியா இருக்கிறான்ற சந்தோஷத்தோட நான் ஊருக்கு போய் என் பொழப்ப பாத்துக்கிறேன்.